ஓம் நம சிவாய. நம்மால் முடியும் அறக்கட்டளை மற்றும் சிவபுரட்சி நேயர்களுக்கு வணக்கம். நமது அலுவலகத்திற்கு, நம்மால் முடியும் அறக்கட்டளை அலுவலகத்திற்கு மதிப்பிற்குரிய ஆசிரியர், தமிழாசிரியர், தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்ற ராஜ மனோகரன், ராச மனோகரன் ஐயா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அவர்கள் வந்து இப்போ நம் பாரம்பரியமாக தலைமுறை தலைமுறையாக முன்னோர்கள் பிதுர் தர்ப்பணம் என்று சொல்லக்கூடிய மாலையபட்ச அமாவாசை புரட்டாசி மாதம் அக்டோபர் ரெண்டாம் தேதி நடைபெற இருக்கிறது. அதில் நம்மளுடைய அறக்கட்டளை சார்பில் மிகப்பெரிய ஒரு விழா எடுத்து நடத்தலான்னு சொல்லிட்டு திட்டமிட்டிருக்கோம். அந்த மாலையபட்ச அமாவாசை பற்றி விளக்கம் கொடுப்பதற்காக நமக்கு வருகை தந்துள்ள ஐயா ராஜமனோகரன் ஐயா அவர்களை வணங்கி வரவேற்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா, நலமாக இருக்கீங்களா?
நலமே நலமே.
நீண்ட காலத்துக்கு பிறகு மீண்டும் சந்திக்கிறோம்.
ஆமா, ஒரு பெருத்த இடைவெளி.
இருந்தாலும் நமக்குள்ளார எப்பவுமே இடைவெளி இருந்ததில்லை.
நெஞ்சத்தளவில் இடமில்லை, இடைவெளி இல்லை, நிகழ்ச்சி அளவில் இடைவெளி.
ஆமாம் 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 ஆமாங்கய்யா.
நன்றி நன்றி. இனி தொடருவோம்.
இப்போ இங்கே அப்போ ஆமாங்கய்யா, என்னன்னா இப்போ அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி, தேச நலன் காத்த பாரத பிதா, நம்மளுடைய பாரத பிதா காந்தி அவர்களுடைய பிறந்த நாள்.
ம் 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 ம்
அன்றைய தினத்தில் தான் அந்த புரட்டாசி அமாவாசை ஒன்று வருது.
ஆம்.
புரட்டாசி அமாவாசை வருது.
ம்
அது அமாவாசைகளில் புரட்டாசி அமாவாசையை மாலையபட்சம்னு கொண்டாடுறோம்.
ம் ம் நன்றி நன்றி.
ஃபஸ்ட்டு முதல் வினா ஐயா, ஐய வினா, ஐய வினா வந்து ஆமாம்.
சொல் சொல்கிறேன் சொல்லுகிறேன் ஐயா வினா அருமை அருமை.
அதனால் வந்து ஆமாம், என்னென்னா ஏன் மற்ற மாதங்கள்லாம் விட்டுட்டு புரட்டாசி மாதத்தை மட்டும் மாலையபட்சமாக கொண்டாடுறாங்க, என்ன ஒரு விஷயம்.
உங்கள் ஐயம் தீர்க்கப்படும். ஆ.
ரெண்டாவது, அந்த தேதியில் கொண்டாடுவதனுடைய சிறப்பு என்ன, பயன் பயன் சிறப்பும் பயனும் என்ன,
ம் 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 ம்
அது வந்து இப்படி தான் கொண்டாடணும் ஏதாவது வழிமுறை இருக்கா, இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறது இருக்கா, இப்படின்ற விஷயத்த தமிழாய்ந்த புலவர்கள் பெரு இந்த திருவண்ணாமலை வாழக்கூடிய இன்றைக்கு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களில் நீங்களும் ஒருத்தர்.
ம் இருக்கிறது இருக்கிறது. ஆ இருக்கிறது. ஆ நன்றி, மகிழ்ச்சி. நன்றி நன்றி.
திருவண்ணாமலையில் மிகப்பெரிய நிலையில் இருக்கீங்க, தமிழாய்ந்த புலவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில்.
ம் ஆ
ஏன்னா பெரிய பெரிய பேச்சாளர்கள் மத்தியில் பேசுகிற போது அவருடைய குற்றத்தை சுட்டி காட்டிய பெருமை உங்களுக்கு உண்டு நேரடியாக.
ஆமாம்.
அதனால் அதுபோல் இருக்க உங்களை வந்து நாங்கள் இந்த நிலையத்திற்கு வரவழைத்து நேர்காணல் செய்வதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்.
ம்
சொல்லுங்க ஐயா, மாலைபட்ச அமாவாசை.
நன்றி. இப்போது நீங்கள் கேட்ட அனைத்து வினாக்களுக்கும் தொகுப்பாக ஐந்து முதல் பத்து மணி துளிகளில் உங்களுக்கு அழகுற கேட்டார்பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிகின்றேன் என்று.
ம் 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 ம்
அனைவருக்கும் வணக்கம்.
நம்மால் முடியும் அறக்கட்டளை.
நம்மால் முடியும் அறக்கட்டளை. அத்துடன் தாங்களும் இணைந்து பிணைந்து வருங்கால சமூகத்தை நினைந்து செய்யும் திருத்தொண்டுகளை நான் மிகவும் பாராட்டி சீராட்டி மகிழ்கின்றேன்.
சி சரிங்க,
துறவிகளுக்கே தாங்கள் ஒரு தனி பிறவி என்று கருதும் அளவிற்கு உங்களுடைய சொல் செயல் அனைத்தும் என் நெஞ்சை கவர்ந்தது.
மகிழ்ச்சிங்க,
திருஞான சம்பந்தர் குறிப்பிட்டார், என் உள்ளம் கவர் கள்வன் என்று. பொருள் கவர்கின்றவன் கள்வன் என்று சொல்வதை கேட்டிருக்கிறோம். ஆனா பொருளற்ற உருவமற்ற உள்ளத்தை கவர்ந்த கள்வன் என்று சிறை இறைவனையே சிவனையே இவ்வாறு குறிப்பிட்டது போல நாங்கள் உங்களாகிய இவனையே உங்கள் இதயத்தையே உள்ளத்தையே கொள்ளை கொண்ட கள்வனாக நான் உங்களை மதிக்கிறேன், துதிக்கிறேன்.
மகிழ்ச்சிங்க,
நீங்கள் கேட்ட கருத்துக்களுக்கு விடைகளை விதிக்கிறேன், மதிக்கிறேன், துதிக்கிறேன்.
நல்லது.
உங்கள் வினாக்களுக்கு விடைகளை விதிக்கிறேன். இப்படி அடுக்க வேண்டும் சொற்கள். இதுதான் கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிதல் என்பது. இந்த சொல் பாங்கு. சொல்லுபவர் சொன்னால் கரைப்பவர் கரைத்தால் கல்லும் கரையும் என்பது பழமொழி. ஆனால் கல் கரையாது. இங்கே என்ன கருத்து என்றால் நம் கருத்தை உடன்பட்டு ஏற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் இதனுடைய உண்மையான அழுத்தமான உயர்வு நவிற்சியான கருத்து.
சரிங்க.
ஆகவே இந்த தாங்கள் கேட்ட வினாக்களின் தொகுப்பு விடை மகா லட்சுமி என்று சொல்றோம், மகா விஷ்ணு என்று சொல்வோம், மகா சிவராத்திரி என்று சொல்கிறோம். இப்ப மகா என்பது இது இப்ப தொலைக்காட்சியில மெகா என்று மாறிக்கொண்டு இருக்கிறது.
சரி சரி
மெகா சீரியல், மெகா என்று, மெகா ஆஃபர் என்று வணிகத்துறையில மெகா ஆஃபர். மகா என்பதும் மெகா என்பதும் வடமொழி.
சரி
தமிழோடு சிவன் ஆரியமும் செந்தமிழும் ஆனான் கண்டாய். இருமொழியும் அவருடைய இரு கண்கள் தான். வடமொழியும் அவர் தோற்றுவித்ததே, தென்மொழியாகிய தமிழும் அவர் தோற்றுவித்ததே. இப்போது நமக்கு நம்முடைய மொழிதான் முதன்மை மொழியாக, தமிழ் தான் தமிழ்நாட்டிற்கு முதன்மை மொழியாக வேண்டும், வேறு மொழி வேண்டாம் என்னவில்லை. இதனை மறந்து துறந்து வேறு மொழியையே நம் மொழியா எது இது எது என்று தெரியாமல் தவிப்பதுதான் எனக்கு புதுமையாக நீங்கள் புரட்சி டிவி என்று உருவாக்கியிருக்கிறீர்களே.
சரிங்க. இப்போ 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 என்னென்னா மாலைபட்ச அமாவாசை அதனுடைய விளக்கத்தை சொல்லுங்கள்.
சொல்றேன், அதுக்கு தான் சொல்ல வரேன். இப்ப மகாவதான தொடங்கிறார்.
சரி.
நான் சொல்றேன், குறிப்பிட்ட எல்லைக்குள், கால எல்லைக்குள் முடிக்கிறேன்.
ஆ ஆ சரி.
பத்து மணித்துளி தாண்டாது. இப்போது மூன்று மணித்துளி ஆகியிருக்கும்.
ஆறு.
ஆ ஆறு அந்த எனக்கு ஒப்படைத்ததிலிருந்து கணக்கு.
சரி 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 சரி.
நீங்க முன்னறிமுகமா அதில் அடங்காது. சரி, நன்று. இப்போது ஆகவே மகா என்பது பெரிய, பெருமை வாய்ந்த. செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். என்ன கருத்துனா, பெரியர் செயற்கரிய செய்வார், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். யார் பெரியவர் யார் சிறியவர் என்றால் அகவை அடிப்படையில் அன்று, ஏஜ் அடிப்படையில் இல்லை, ஸ்டேஜ் அடிப்படையில் இல்லை, அவருடைய செயல் திறமை. மற்றவரால் செய்ய முடியாத செயலை செய்கின்றவர் பெரியவர், அவ்வாறு செய்ய மாட்டாதவர் சிறியவர். எனவே இந்த அமாவாசை என்பது அமாவாஸ்ய என்கிற வட சொல். அது அமாவாஸ்ய என்ற வட சொல். இத்துடன் ஆலயம் என்ற ஒரு சொல் கேட்கும். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆலயம் என்றால் அது வடமொழி. அதற்கு என்ன தமிழ் என்றால் உயிர் ஒன்றுபடும் இடம். ஆ லயம், சுருதி லயம் என்று சொல்லுவார்கள் இசைவாணர்கள். சுருதி லயம் என்பார்கள். இப்போ ஆ லயம், சுருதி லயம், இத்துடன் நீங்கள் குறிப்பிட்ட மகாலயம் இருக்கிறதே, அது இந்த பனிரெண்டு அமாவாசைகளில் அவைகளுக்கு தமிழில் நிலவு இலி நாள் என்று பெயர். நிலவு இலி நாள், மறைமதி நாள். அதற்கு மறைமதி நாள், முழுமதியாக தோன்றுகிற நாள் நிறைமதி நாள். இப்பொழுது மறைமதி நிறைமதி என்ற இரண்டும் நீங்கி மறைமதி என்பது அமாவாசையாக இப்போது பரிணமித்துக் கொண்டு விட்டது. நிறைமதி என்பது பௌர்ணமியாகிவிட்டது. இரண்டும் வட சொற்கள். அமாவாஸ்ய, பௌர்ணமி, பூரணம். கொழுக்கட்டைக்கு பூரணம் என்று சொல்வார்கள், உள்ளே வைப்பதற்கு முழுமையாக நிறைவுபடுத்துவது என்று பொருள். பூரணம், பூரணமாக உடல் நலமாகிவிட்டதா என்பார்கள். பூரணம் என்றால் முழுமை பெறுவது என்பது. நிலாவின் ஒளி முழுமை பெற்ற நாள் பூரணம், பௌர்ணம், பௌர்ணமி என்றானது. அது நிறைமதி தமிழிலே. அடுத்தது மதி இலி, அது அது நிலவு இல்லாத ஒளி குன்றிய நாள், துளியும் இல்லாமல் போனது என்று. இப்பொழுது நாம் அமாவாஸ்ய பௌர்ணமியாக விளக்கம் அறிந்து கொண்டோம். பனிரெண்டு திங்களிலும் தானே வருகிறது அமாவாசை. முப்பது நாட்களுக்கு ஒரு முறை வருகிறது. வளர்பிறைக்கு பதினைந்து போக, தேய்பிறைக்கு பதினைந்து போக முப்பது நாளைக்கு ஒரு முறை வருகிறது. தேய்பிறையின் இறுதி நாள் தான் அமாவாசை என்கிற நிலவு இலி நாள், மதி இலி நாள், நிலவு இலி நாள் என்பது. இதனை எதற்காக இதனை எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்றால், ஒவ்வொரு விண்மீன் இருபத்தி ஏழு விண்மீன்கள் இருக்கிறது. அதற்கென்று பனிரெண்டு திங்களிலே ஒவ்வொரு விண்மீனை சிறப்பாக வழிபாடு செய்வார்கள். ஏனென்றால் நமக்குரிய பணிகளிலே இவை அனைத்தையும் மேற்கொள்ள இயலாது. ஆகவே பனிரெண்டு திங்களில் முப்பது நாளைக்கு ஒரு முறை தேய்பிறை பதினைந்து முடிந்ததும் நிலவிலி நாள், மறைமதி நாள். மறைமதி நாள், மதி மறைகிறது, நமக்கு தெரியாமல் மறைகிறது, அவ்வளவே மறைமதி நாள். அடுத்தது மறைமதி நாள் என்ற அமாவாசையிலிருந்து பதினைந்து நாள் சென்றால் நிறைமதி நாள். இது சுழல் முறையிலே வந்து கொண்டே இருக்கிறது. இவ் ஒவ்வொன்றையும் எடுக்காமல் ஒரு பூரட்டாதி என்கின்ற ஒரு விண்மீன் இருக்கிறது. அந்த பூரட்டாதி என்பது முழுமை பெற்றது. பூரணம் என்பது பூரட்டாதி என்ற விண்மீனுக்குரிய திங்களாக பெயரிடப்பட்டது புரட்டாசி என்கிற திங்கள். எனவே புரட்டாசியில் வருகின்ற பூரட்டாதியில் வருகின்ற விண்மீன் கொண்டு பெயர் பெற்ற புரட்டாசியில் நாம் எடுக்கின்ற இந்த அமாவாசையை பெரிய அமாவாசை, மகாலயம். எப்படி முன்ன சொன்னேன், மகாலட்சுமி, மகா ஆஃபர் என்று, mega offer, mega serial, Maha Vishnu, Mahalakshmi, மகா என்பது மகா சிவராத்திரி என்பது போல் மகா என்றால் பெரியதாக நாமே முன்னோர்கள் ஒரு காரணம் கருதி வைத்து விட்டார்கள். என்ன? பூரட்டாதி விண்மீனுக்குரிய திங்கள் புரட்டாசி, அதிலே தோன்றிய வருகிற அமாவாசை பெரியது. அதனால் மகாலயம், மாலயம் என்று மருவிவிட்டது. மகாலயம், லயம் என்றால் ஈடுபடுவது, ஒன்றுவது என்று பொருள். அப்படிப்பட்ட நாள் மகாலயம். இந்நாளிலே திருவள்ளுவர் குறிப்பிட்டிருக்கிறார் தமிழ் பண்பை. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு இல்லமும் ஒவ்வொரு குடும்பமும் மேற்கொள்ள வேண்டிய செலவுகளை வரவுகளை காட்டுகிறார். ஒருவனுடைய வருவாய் ஐந்து பிரிவுகளாக பாகங்களாக ஆக்க வேண்டும் என்று. தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று அங்கு ஐம்புலத்து ஆறு ஓம்பல் தலை. அந்த வழியிலே ஆறு ஓம்பல் என்றால் அந்த வழியிலே செலவிட வேண்டும் என்று பொருள். ஆறு என்பது எண்ணிக்கை என்று, வழி பாலாறு, செய்யாறு, காவிரி ஆறு என்பது போல ஆறு என்பது பெண்ணையாறு என்று ஆறு வழி எந்த ஆற்றுப்படுத்துதல், வழிகாட்டுதல்.
ஆற்றுப்படுத்துதல் சொல்லுவாங்க.
இந்த ஆறு ஓம்பல், இந்த ஆறு வழியிலே ஒரு குடும்ப தலைவன் தன் செலவினங்களை மேற்கொள்ள வேண்டும். அதிலே முதலாக வைத்திருப்பது தென்புலத்தார். தென்புலத்தார் என்பது தெற்கு திசையிலே தோன்றா துணையாக இருக்கின்றவர்கள். யாரு? நமக்கு முன்னே கண் முன்னால் வாழ்ந்தவர்களும் நம் கருத்தில் வாழ்ந்தவர்களும். கண் முன்னால் வாழ்ந்தவர் நம்முடைய தந்தையார், தந்தைக்கு அடுத்தது ஐயனார் என்று சொல்லக்கூடிய தாத்தா, தாயார், அதே போல தாயாருடைய அம்மை அப்பன், அப்பன் அம்மை, தாய்க்கு அம்மை அப்பன், தந்தைக்கு அம்மை அப்பன். இதை தான் தாத்தா பாட்டி என்று சுருக்கிவிட்டார்கள். தாய் தந்தை, தாயப்பன் தாய்க்கு அப்பன், தாயம்மை தாய்க்கு அம்மை, தந்தை அப்பன் தந்தைக்கு அப்பன், தந்தை அம் அம்மை தந்தைக்கு அம்மை. ஆக இவர்களெல்லாம் நமக்கு கண் முன்னாலும் கருத்திலும் கண்ணிலும் நிறைந்தவர்கள். இவர்களுக்கும் முன்னதாக மூவேழ் சுற்றம் முரணுரு நரகிடை ஆழாமே அருள் அரசே போற்றி. இதற்கு முன்னாலும் நமக்கு முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதைத்தான் கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னார். எல்லாம் நம்முடைய ஊராகும், எல்லாரும் நம்முடைய உறவினர்களாகும். இப்போ கருத்திலே மட்டும் வாழ்ந்தவர்கள் யார் என்றால், தந்தை கண் காட்சியில் வாழ்ந்தார். தந்தை அப்பனும் அம்மையும் தாய் அப்பனும் அம்மையும் கண் முன் காட்சியில் வாழ்ந்தார்கள். கண்ணில் காட்சிப்படாமல் கருத்தால் மட்டும் இருந்திருப்பார்கள் என்ற கருத்து. இது காட்சி அளவை, அளவை இல்லையா, இது காட்சி அளவை, கருதல் அளவை என்று ஒரு அனுமானித்தல் அளவை, அனுமான அளவை. அது என்ன என்றால், அந்த தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் தாயும் தந்தையும், அந்த தாய்க்கும் தந்தைக்கும் தாயும் தந்தையும் தாத்தாவும் பாட்டியும் வாழ்ந்திருப்பார்கள் என்பது கருதல், அனுமானித்தல், கனும கருதல் அளவையிலே காண்பது. அதே போல் இவர்கள் அனைவரையும் நம் வாழையடி வாழ என வந்த திருக்கூட்ட மரபு என்று வள்ளலார் குறிப்பிட்டது போல் நம்முடைய முன்னோர்களை மதித்தும் துதித்தும் நெஞ்சில் பதித்தும் மதித்தும் துதித்தும் நெஞ்சில் பதித்தும் வாழ்ந்தால்தான் அதே பணி நமக்கும் நமக்கு பின்னால் வருகின்ற வழித்தோன்றல்களாகிய வாரிசு என்று வடமொழியில் சொல்வார்கள், வழித்தோன்றலாகிய மகனுக்கும் மகளுக்கும் அவருடைய மகனுக்கும் மகளுக்கும் இது நன்மையை தரும். இந்த வினை பயன்கள் என்கிறது நாம் செய்கிற நற்செயல் தீச்செயல் என இரண்டு வகை. தெரிந்தே செய்கின்ற நற்செயலும் உண்டு, தெரியாமல் செய்கிற தீச்செயலும் உண்டு. எச்செயல் செய்திருந்தாலும் அதற்குரிய பயனை நாம் பெறுவோம். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான் என்பார்கள். அப்பொழுது நாம் விதைத்தது வினையா தினையா வேண்டும் தெரிய வேண்டும் அல்லவா? அது தெரிந்தோ தெரியாமலோ செய்து விட்டோம், விதைத்து விட்டோம், அது வினையோ தினையோ அது விளைய வேண்டும் அல்லவா? அந்த விளைவு நம்முடைய வழிகாலத்தில் எதிர்காலத்தில் வரக்கூடிய தோன்றல்களுக்கு, வழி தோன்றியவர்களுக்கு, மகனுக்கும் மகளுக்கும் அவருடைய மகனுக்கும் மகளுக்கும் வராமல் நல்லது மட்டுமே சென்று சேர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு வாழ்கின்ற நாம் வாழ்ந்த மக்களை வணங்கினால் அவர்கள் நெஞ்சம் குளிர்ந்து மனம் குளிர்ந்து நமக்கு நல்வழி உள்ளத்தமர்ந்த தெய்வமாக வாயார வாழ்த்துகின்றோர். மனத்தமர்ந்த தெய்வம் என்று வள்ளலார் குறிப்பிட்டது போல நம் நெஞ்சிலே இருந்து நமக்கு நல்வழி வெல்வழி காட்டுவார்கள். அல்வழி அகற்றி நல்வழி காட்டி வெல்வழி காட்டுவார்கள். ஆகவேதான் பனிரெண்டு திங்களிலும் இந்த மறைமதி நாள் என்னும் அமாவாசை வந்தாலும் இந்த பூரட்டாதியில் வருகின்ற விழாவிற்கு இந்த அமாவாசை, இந்த மறைமதி நாள் மதிப்பிற்குரிய நாளாக ஒன்றாக எடுத்துக்கொள்கின்றோம். ஆகவே இத்தகைய திருநாளில் நாம் உணவு, உடை, உறையுள் என்கின்ற மூன்று, உணவு, உடை, உறையுள் என்று இல்லத்தை விட்டு துறந்து வந்திருக்கின்ற துறவிகள், தனிப்பிறவிகள், அவர்களுக்கு சாது என்று பெயர். அவர்கள் பற்றற்றவர்கள். அன்றைய நாள் வாழ்வை கடப்பதுதான் அவர்களுடைய நோக்கமே அன்றி தன்னலம் பொதுநலம் என்பது எதுவும் நலம் என்பதே அவர்களுக்கு இல்லை. இன்பம் துன்பம் இரண்டையும், காற்று மழை வெயில் எல்லாவற்றையும், எல்லா சூழல்களையும் எல்லா நிகழ்வுகளையும் தாங்குகின்ற உள்ளத்து உறுதி படைத்தவர்கள்தான் சாது. ஆகையினால்தான் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்ற பழமொழி உருவாகிவிட்டது. அந்த சாதுக்கள் மனம் குளிரும்படி அந்த ஒரு நாளில், திருநாளில் நாம் அவர்களுக்கு உணவும் உடையும் உறைவிடமும் கொடுத்தால் அது நம்முடைய வழி வந்தவர்களுக்கெல்லாம் வளமான நலமான வாழ்வை உண்டாக்கும், வாழ்க்கை இனிமை கல் கண்டாக்கும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சிங்கய்யா. இப்போ நாம் வந்து புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பூரட்டாதி அமாவாசை திதியில் வரக்கூடியது தான் தர்ப்பணம் செய்யக்கூடிய நாள் என்று வடமொழியில் சொல்கிறாங்க.
ஆ ஆமாம். ம் ம் ம்
அதுபோல் இப்போ சாதுக்களுக்கு செய்கின்ற சாது சாது விமோசனம், சாப விமோசனம், சாது தரிசனம், சாப விமோசனம்னு சொல்லுவாங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அப்படிப்பட்ட சாதுக்களுக்கு உலக நன்மைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சாதுக்களுக்கு அவர் நல்லவர்களாக கெட்டவர்களாக ஆராயிறது அப்புறம் நம்ம செய்ய வேண்டிய கடமை நம்முடைய முன்னோர்களுக்கு செய்வதாக நினைத்து மாதேஸ்வர பூஜை, மகேஸ்வர பூஜை என்ற அந்த பூஜையை வந்து நாம் நூற்றி எட்டு சாதுக்களுக்கு வர அக்டோபர் ரெண்டாம் தேதி நடத்துவதற்கு சித்தமாக இருக்கிறோம்.
ம் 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 ஆமாம். அவர் ம் ம்
அப்போ நூற்றி எட்டு சாதுக்களில் ஏதோ ஒரு நல்ல ஆன்மா, எங்கிருந்தோ வரக்கூடிய ஒரு நல்ல ஆன்மா, மகேஸ்வரனாக நாம் பாவிச்சு பண்ணக்கூடிய அந்த நல்ல ஆன்மா நம்மை ஆசீர்வதித்தால் அந்த ஒட்டுமொத்த நிகழ்வும் பரிபூரணம் அடையும், முழுமையடையும்.
ம் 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 முழுமையடையும்.
அது மட்டுமல்லாது நம்முடைய முன்னோர்கள் ஆத்ம சாந்தி அடைவார்கள்.
ம்
அடுத்து வருகின்ற நம்ம தலைமுறைக்கு இது ஒரு வழிகாட்டுதலாக, அவருடைய கர்மாவை நீக்குவதற்கு நாம் வழிகாட்டுதலாக நம்முடைய கர்மாவை நீக்கி பயனடைகிறோம் என்பது இந்த மாதி மகேஸ்வர பூஜையினுடைய நோக்கம்.
ம் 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 உடைய நோக்கம் என்று
அது புரட்டாசி மாதம் அமாவாசையில் செய்கிறது எல்லா அமாவாசையோட தலைமை, பன்னிரெண்டு அமாவாசைக்கு தலைமை.
ம் ஒன்று இது தலைமையுடையது, மகா பெரிய மகா பெரிய
அதேமாதிரி ஆமாம், அதுபோல் பௌர்ணமியில் பெரிய பௌர்ணமி எதுன்னு கேட்டால் இல்லை இல்லை சித்திரை கிடையாது, குருமகா பௌர்ணமி என்று சொல்லக்கூடியது.
அது சித்திரை திங்களில் வருகின்ற ம் ம்
அது குரு மகா பௌர்ணமி எப்போன்னு கேட்டால் தை மாதம் வரக்கூடிய தை பௌர்ணமி தான் குரு மகா பௌ பன்னிரெண்டு பௌர்ணமிக்கெல்லாம் நீங்கள் சொன்ன அந்த மாற்று இனத்துக்காரங்கள் சித்திரையை தேர்ந்தெடுத்துட்டாங்க.
ம் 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 ஆ ஆ
அது கிடையாது. தமிழர்களுடைய உழவர் திருநாள், உழவை ஒட்டி வரக்கூடிய விஷயம், அதில் வரக்கூடிய சித்திரை வரக்கூடிய இல்லாது தை மாதத்தில் வரக்கூடியதான் குரு மகா பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டு வள்ளல் பெருமாள் அதனால தான் தைப்பூசத்தை வழிபாடாக வைத்தார்.
ஆ ஆ ம் ம் தைப்பூசம். ம்
தைப்பூசத்தை ஒட்டி வரக்கூடிய பௌர்ணமி தான் பன்னிரெண்டு பௌர்ணமிகளுக்கு குரு மகா பௌர்ணமியாக நாம் வந்து காலந்தொட்டு வழி வந்தோம்.
ம் ம் ம்
ஆனால் இடைச்செருகலாக வந்த மாற்று சமுதாயத்தினர் தான் சித்திரையை கொண்டு வந்து உள்ளே நுழைச்சிட்டாங்க.
ஆ சித்திரையை வைத்து விட்டார்கள்.
ஆனால் தமிழர் திருநாள், தமிழருடைய உழவு திருநாள் அங்கே அங்கே நம்ம போக வேண்டாம், அது போக வேண்டாம்.
இது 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 நமது ஆட்சியாளர்கள் செய்த ஒரு மாறுபாடு. தை என்றும் ஒரு அரசாணை, பிறகு சித்திரை என்று ஒரு அரசாணை, மீண்டும் தை என்று ஒரு அரசாணை.
ஆ ஆமாம் ஆமாம்
ஏ தை ஏற்றுக்கொள்வது
தை தைன்னு ஆடினா தான் தை தை வரும், தை மகளே வருக வருக என்று அந்த தையில் வரக்கூடிய ம குரு மகா பௌர்ணமி, பௌர்ணமிக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடிய குரு மகா பௌர்ணமி.
என்று. ஆ நல்ல நல்லது
அது நம்மளுடைய ஆய்வில் இறைவனுடைய வழிபாட்டில் கண்டுபிடிச்சது வந்து.
இருக்கலாம். ஆமா, தையும் தகுதியானது.
அதனால் அதனால தான் வடலூர் வள்ளல் பெருமான் வந்து தைப்பூசத்தை தேர்ந்தெடுத்து அன்றைய பௌர்ணமியில் பூசத்தை கண்டு கொண்டு வழிபாடு கொண்டு வந்தார்.
ம் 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 என்று கருத்து.
குருமகா பௌர்ணமி என்பதனால்தான் என்பது என்னுடைய ஆய்வு.
நன்று.
அப்புறங்க இப்போ அக்டோபர் இரண்டு அந்த திங்கள் அன்று அன்றைய நடக்கக்கூடிய நிகழ்வு அன்று எல்லோரும் கலந்துக்கணும்னு வாங்கன்னு கூப்பிட்றோம்.
ஆ ஆ ஆ ம்
நம்மளுடைய நம்மால் முடியும் அறக்கட்டளை we can do என்ற அறக்கட்டளை மூலியமாக இதை நடத்துவதற்கு ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்குகிறோம்.
ம் ம் ம்
நூற்றி எட்டு சாதுகளுக்கு மகேஸ்வர பூஜை, வஸ்திரதானம், அன்னதானம், தட்சணை போன்றவையெல்லாம் கொடுப்பதற்கு தயாராக நாம் வந்து இருக்கிறோம்.
ம் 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 ம்
அதுபோல் விருப்பப்படுபவர்கள்
இந்த அதை சொல்றேன். மகேஸ்வர பூஜை என்பதை சைவ சித்தாந்த தத்துவ நூல் தலைமை ஆசிரியர், நான் பள்ளிக்கு தலைமை ஆசிரியர் என்பது போல இந்த பரமசிவனுக்கே தத்துவம் செய்த தலைமை ஆசிரியர் ஒருவர் இருந்தார்.
ஆ ம் <laughs> சார்
அவர் திருவெண்ணை நல்லூர் மெய்கண்ட தேவர்.
ஆ
அவர் சொல்லியிருக்கிறார்,
ஆமாம். ம் சுருக்கமாக சொல்லுங்கள்.
ஆ சுருக்கமாக சுருக்கிறது.
ஆ
அவர் யாரு தெய்வம் என்று சொன்னால் திருவள்ளுவர் குறிப்பிட்டதையே இவர் அப்படியே கொண்டு வருகிறார், எளிமைப்படுத்துகிறார், தத்துவமா மாற்றுகிறார்.
ம் ம்
துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. இந்த மூன்று பேருக்கும் இப்ப சம்சாரி என்று சொல்லக்கூடிய இல்லறத்தான் குடும்பம் நடத்துகின்றவர்கள் துணையாக இருக்க வேண்டும் என்று.
ம் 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 ம்
செம்மலர் நோன்றாள் சேரல் ஒட்டா அம்மலங்கழியி அன்பரோடு மறியி மாலர நேயம் மலிந்தவர் வேடமும். ஆசைகளை துறந்த வேடம் வேடம் அவர் உடைய துறவு சாது வேடம். மாலர நேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் என தொழுமே. அவர்களை சிவமாக கருதி வழிபட வேண்டும். சிவன் அடியார்களை சிவமாக கருதி வழிபட வேண்டும் என்பதனால்தான் அந்த பனிரெண்டாம் சூத்திரம், சிவஞான போதத்தில் உள்ள பனிரெண்டாம் சூத்திரம் இந்த சாதுக்களை அப்படி தோதுக்களாக சிறப்பித்து சொல்லி இருக்கின்றது. இதை திருநாவுக்கரசர் தேவாரத்திலும் மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கின் உள்ளான் வாயாரத்தன் அடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான், வருகின்ற சாதுக்களிலே சிவன் ஒருவராக மாறுவேடத்தில் வந்திருப்பார்.
ஆ ஆ
தெய்வமே வாயார தன் அடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான். நீங்க ஐநூறு சாதுக்கள் அழைத்தால் அதிலே ஒருவன் பரமசிவனே மாறுவேடத்தில் வந்திருக்கிறார் அன்று நாளில்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஆகவே அதனால் தான் அவர்களுக்கு மகா ஈஸ்வர பூஜை, மாகேஸ்வர பூஜை என்ற சொல் வந்தது. இவர்களுக்கு செய்வது சிவனுக்கு செய்ததாக ஆகும். நாம் வணங்கும் தெய்வத்திற்கு நன்று செய்வோம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அப்படியே அப்படியே ஆகட்டும். நாம அதாவதுங்க ஐயா, இப்போ ம்
இதற்கான உதவியை நீங்கள் நேரடியாக பொருள்களாகவோ அல்லது அந்த வங்கி கணக்கிற்கு உரிய கட்டணமாகவோ கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி தொடர்பு எண்ணுக்கு நீங்கள் அளிக்கலாம். அவை உங்கள் உள்ளத்தை களிக்கச் செய்யும், மலர்க்கச் செய்யும், வாழ்வை நலப்படுத்தும், வளப்படுத்தும். நன்றி, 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 நன்றி.
மகிழ்ச்சி, ரொம்ப நன்றிங்க. சிறப்பு சிறப்பு. வாழ்க வாழ்க.